இன்னொருத்தர் புதுசா வந்துட்டார், பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் annamalai. இவரு அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒழிக்கிறாராம். தம்பி, அதிமுகங்கிற கட்சி தெய்வத்தால் உருவாக்கப்பட்ட கட்சி, உங்க பாட்டனையே பார்த்த கட்சி. உன்னை போல எத்தனையோ பேர் இப்படி கொக்கரிச்சாங்க. ஆணுவ திமிரல் இப்படி பேசாதப்பா. அதிமுக கட்சி என்ற ஒரு கட்சி இல்லை என்றால் தமிழகம் வளர்ச்சி பெற்றிருக்காது, ஏற்றம் பெற்றிருக்காது. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த இயக்கத்தை உருவாக்கியது ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் ஏற்றம் பெற, tamilnadu வளர்ச்சி பெற, அதுக்காக இந்த கட்சி துவக்கினாங்க. இதே புரட்சி தலைவர் அம்மா கண்ணை இமைகாப்பை போல இந்த கட்சி காத்து கட்சி காத்து இன்னைக்கு ஆட்சி செஞ்சாங்க. தமிழகத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முப்பது ஆண்டு காலம் ஆட்சி செய்த காரணத்தினால் இந்த மண்ணிலே இருக்கின்ற அத்தனை பேரும் பல நன்மைகளை பெற்றார்கள். ஆக எங்க கட்சியா நீ அழிக்க பாக்குற? ஏப்பா, தொண்ணூத்தி எட்டுல ஊர் ஊரா தாமரை சின்னம் இருக்குதுன்னு காட்டுதே அதிமுக தான். தாமரை சின்னம்னா எந்த கட்சிக்குனே தெரியாது இருந்த காலம். அப்ப அம்மா நாடாளுமன்றத்தில் கூட்டணி வச்சாங்க பாரதிய ஜனதாவோட. அப்பதான் ஊர் ஊரா நம்ம கட்சிக்காரெல்லாம் போய் இதுதான் சின்னம், பாரதிய ஜனதாக்கு இதுதான் சின்னம் அப்படி சொன்ன கட்சி இன்னைக்கு நம்மள வழிக்கு பாக்குறாங்க. ஆக நீங்க எல்லாம் அப்பாயின்மெண்ட் ஆனவங்க. ஏன்னா மத்தியில் இருக்கிறவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணா தான் உங்க கட்சி நீங்க தலைவராக இருப்பீங்க. ஏன்னா எப்ப வேணாலும் உங்க தலைவர் மாத்தலாம். ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உழைக்கின்றவர்கள் தலைவராக வர முடியும். நான் ஒரு கிளை செயலாளராக இருந்தேன். ஒன்றிய பொறுப்பு, மாவட்ட பொறுப்பு, மாநில பொறுப்பு, எம்எல்ஏ, எம்பி, மந்திரி, பிறகுதான் முதலமைச்சரானேன். ஆனா இங்கே உழைத்தால் ஏற்றம் பெறும். அங்கே டெல்லியில நினைச்சா தலைவராகலாம். ஆக நீங்க அப்பாயின்மெண்ட் தலைவர், நீங்க எப்படி ஐபிஎஸ் படிச்சு போனீங்களோ அது மாதிரி அப்பாயின்மெண்ட்ல வந்திருக்கிறீங்க. கொஞ்சம் கவனமா பேசுங்க. அதிமுக ஒரு ஒரு மாதிரியான கட்சி, புரிஞ்சுக்கங்க. திரு கருணாநிதியும் பார்த்தது, திரு ஸ்டாலினும் பார்த்தாச்சு, எத்தனையோ தலைவர்களை பார்த்து யாருக்கும் அஞ்சாமல் யாருக்கும் அடிமை இல்லாம துணிச்சலோடு இன்றைக்கு சவால் விட்டு இருக்கின்ற கட்சி அதிமுக கட்சி. அவர் பேசுறார். இன்றைய தினம் ஐநூறு நாள்ல நூறு திட்டத்தை நிறைவேற்றுறாராம். ஐநூறு நாள்ல நூறு திட்டத்தை. பொய்ய பொருந்துற மாதிரி பேசினா மைய திரு திருன்னு முழிக்குமா? மைய பொய்ய பொருந்துற மாதிரி பேசுனா மெய்யினா உண்மை. பொய்ய பொருந்துற மாதிரி பொய்ய பொருந்துற மாதிரி பேசுனா உண்மை திரு திருன்னு முழிக்குமா? ஏ அப்பா, ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஐநூத்தி இருபது அறிவிப்புகளை வெளியிட்டு அவர் வந்து நாட்டு மக்களை ஏமாற்றுறது பத்தாதுன்னு நீ வேற புழுகு மூட்டையை அவித்து விடுற.
நூறு திட்டத்தை ஐநூறு நாள்ல நிறைவேற்றுறான். ஏன் இத்தனை நாள் நிறைவேற்றல? ஏன் இப்ப இது வரைக்கும் உனக்கு சான்ஸ் கிடைக்கலையா? ஒரு கவுன்சிலரா கூட முடியல, ஒரு எம்எல்ஏ முடியல, எம்பியா முடியல, நீ வந்து இவ்வளவு வக்காலத்து வாங்கி அண்ணா திமுக ஒழிப்ப எப்படிலாம் பேசுறீங்க பாரு. அதாவது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒரு படத்துல பாடுவார், பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், பதவி வருகின்ற போது பணிவு வர வேண்டும். அது உங்ககிட்ட இல்லை. ஆக தலை கருவத்தில் ஆடாதீங்க, இதெல்லாம் நிலைக்காது. என்றைக்குமே மற்றவர்களுக்கு மரியாதை கொடுத்து அதை திரும்ப பெற்றால்தான் மனிதனாக பிறந்தவருக்கு மரியாதை உண்டு.
edappadi palanisamy அவர்களை பொறுத்தவரை கான்ட்ராக்டருக்காக நடத்தப்படக்கூடிய ஒரு கட்சினா இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அம்மா அவர்கள், காலஞ்சென்ற அம்மா அவர்கள், மக்களுடைய அன்பையெல்லாம் பெற்ற நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆண்டவனோடு இருந்து இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு edappadi palanisamy அவர்கள் இந்த கட்சியை கான்ட்ராக்டருக்கு தாரை வார்த்திருக்கின்றார். அவர் போட்டிருக்கக்கூடிய வேட்பாளரை மட்டும் பாருங்க. கிளாஸ் ஏ கான்ட்ராக்டர் பையனா சீட்டு, மணல் கடத்துறீங்களா உங்க தம்பி பையனுக்கு சீட்டு, நீங்க இதுக்கு முன்னாடி எனக்கு மெடிக்கல் காலேஜ் தமிழ்நாட்டுல வரும்போது கான்ட்ராக்ட் எடுத்து கட்டினீங்களா உங்களுக்கு சீட்டு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இன்னைக்கு edappadi palanisamy அவர்கள் யாருக்கு சீட்டு கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. உண்மையான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதனால்தான் நான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு பிறகு edappadi palanisamy அவர்கள் தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்காது. அந்த தொண்டர்கள் எல்லாம் அண்ணன் ttv dhinakaran அவர்கள் பின்பு அணிவகுத்து நிற்க போகின்றார்கள். அது ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு அது நடக்கத்தான் போகுது, நடக்கத்தான் போகுது. இதை நான் ஓப்பனாவே சொல்றேங்க, சொல்வதில் எனக்கு எந்த தயக்கமோ பயமோ கிடையாது. காரணம், தவறு செய்பவர்களை தவறு செய்கின்றார்கள் என்று சொல்ல வேண்டும். கட்சியை அடமானமாக அவர்கள் நடத்துவதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. கான்ட்ராக்டர்களுக்காக கட்சி, பணம் சம்பாதிப்பதற்காக ஒரு கட்சி. கேட்டால் தமிழ்நாட்டினுடைய உரிமையை காப்பாற்றணும். ஐயா, இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இங்கே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் நீங்க இருக்கிறீங்க. எதற்காக இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி edappadi palanisamy அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுகவிலிருந்து வெளியே வந்து அண்ணன் டிடிவி அவர்களோடு இணைந்து ஒரு கூட்டணியை எல்லோரும் சேர்ந்து ஏற்படுத்தி இருக்கின்றோம். ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திராவிட முன்னேற்ற கழகமும் அதிமுகவினுடைய தலைவர்களும் செட்டிங் போட்டாங்க தமிழ்நாட்டில். அதனால்தான் எந்த இடத்திலும் கூட வெற்றி பெறுவதற்கு இங்க வாய்ப்பே இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நமக்கு தெரியும், அண்ணன் ttv dhinakaran அவர்கள் அந்த கூட்டணியில் இருந்திருந்தால் இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலினாக இருந்திருக்க மாட்டார் என்று நமக்கு தெரியும். அப்படி இருந்தும் கூட அப்படி இருந்தும் கூட மக்கள் செல்வாக்கு டிடிவி அவர்களுக்கு இருக்கிறது என்கின்ற ஒரே காரணத்திற்காக வெளியே நிறுத்தப்பட்டார் அன்பு சகோதர சகோதரிகள். அதனால்தான் உறுதியாக திரும்ப திரும்ப நான் சொல்லுகின்றேன், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த உண்மையான தலைவர் கைக்கு வர வேண்டுமோ அந்த உண்மையான தலைவருடைய கைக்கு அது வரத்தான் போகிறது. அதுவரை கத்தலாம், கூச்சல் போடலாம், முன்னாள் அமைச்சர்கள் பத்து பேர்த்த வச்சுக்கிட்டு பிரஸ் மீட் போட்டு திட்டலாம். ஆனா தொண்டர்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். யார் இங்கே எட்டப்பன் என்பதிலே தொண்டர்கள் தெளிவாக இருக்கின்றார்.